இயற்கையோடு இயைந்து வாழ்ந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுமென குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பாரத் காலநிலை மன்றத்தில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், நிலையான வளர்ச்சி என்பது ஒரு சமகால கவலையாக மாறுவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே இந்திய சிந்தனை மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான நல்லிணக்கத்தை வலியுறுத்தியது என்றார். நாம் இயற்கையுடன் சமநிலையுடன் வாழ்ந்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்றும் குடியரசு துணைத் தலைவர் வலியுறுத்தினார். பாரத் காலநிலை மன்றத்தின் நோக்கம் காலநிலை இலக்குகளை பொருளாதார முன்னுரிமைகளுடன் ஒருங்கிணைப்பதும் தொலைநோக்கு பார்வையை செயலாக்கத்துடன் இணைப்பதுமாகும். ஆதார் சேவைகள் குறித்து பொதுமக்கள் எளிமையாக தெரிந்து கொள்ள உதய் என்ற அடையாள சின்னம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஆதார் சேவைகளை பொதுமக்கள் எளிதாக அணுகுவதற்கு உதவிடும் வகையிலான அடையாள சின்னத்தை வடிவமைத்தல் மற்றும் அதற்கு பெயரிடுதல் தொடர்பாக my government வலைதளம் வாயிலாக போட்டி நடத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாணவர்கள், கல்வியாளர்கள் மற்றும் வடிவமைப்பாளர்களிடமிருந்து சுமார் எண்ணூற்று எழுபத்தைந்து முன்மொழிவுகள் பெறப்பட்டு அதிலிருந்து உதய் என்ற சின்னம் தேர்ந்தெடுக்கப்பட்டது. திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உதய் சின்னத்தை யு ஐ டி ஐ ஏ தலைவர் நீல்காந்த் மிஸ்ரா அறிமுகப்படுத்தினார். அதைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு அவர் பரிசுகளை வழங்கினார். தவெக தலைவர் விஜய் வரும் பனிரெண்டாம் தேதி சிபிஐ முன் ஆஜராக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கு தொடர்பாக தவெக நிர்வாகிகளிடம் நடந்த விசாரணையை தொடர்ந்து விஜயிடம் சிபிஐ விசாரணை நடத்தவுள்ளது. தில்லி சிபிஐ அலுவலகத்தில் விஜய் விசாரணைக்கு ஆஜராக ஏற்கனவே சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. விசாரணைக்கு ஆஜராக விஜய் ஜனவரி பதினொன்றாம் தேதி தில்லி செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. தில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் வரும் இருபத்தொன்றாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்திய சர்வதேச ஜனநாயகம் மற்றும் தேர்தல் மேலாண்மை மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தாறு நடைபெறவுள்ளது. இதில் உலகம் முழுவதிலும் இருந்து தேர்தல் மேலாண்மை அமைப்புகள் பங்கேற்கின்றன. சுமார் நூறு சர்வதேச பிரதிநிதிகள், தூதரக அதிகாரிகள் மற்றும் நிபுணர்கள் கலந்து கொள்கிறார்கள். மேலும் நான்கு ஐஐடிகள், ஆறு ஐஐஎம்கள் உள்ளிட்ட முன்னணி கல்வி நிறுவனங்களை சேர்ந்தவர்களும் கலந்து கொள்கிறார்கள். மாநாட்டில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள், தேசிய மற்றும் சர்வதேச கல்வி வல்லுநர்கள் தலைமையில் முப்பத்து ஆறு கருப்பொருட்களில் குழு விவாதங்கள் நடக்கிறது. மருத்துவ காரணங்களுக்காக விண்வெளியில் இருந்த க்ரூ லெவன் விண்வெளி வீரர்களை மீண்டும் பூமிக்கு திரும்புமாறு நாசா அழைத்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பல்வேறு ஆய்வுகளுக்காக நாசாவின் க்ரூ லெவன் திட்டத்தின் மூலம் விண்வெளி வீரர்கள் நான்கு பேர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர். இந்த குழுவில் அமெரிக்காவை சேர்ந்த செனா காட்டுமென், மைக் பின்கே, ஜப்பானை சேர்ந்த கிமியா யூய், ரஷ்யாவை சேர்ந்த ஒலெக் பிளாட்டோனோவ் ஆகிய விண்வெளி வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த சூழலில் விண்வெளி வீரர்களில் ஒருவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் முன்கூட்டியே அவர்கள் பூமிக்கு திரும்ப நாசா உத்தரவிட்டுள்ளது.
சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஆய்வுக்காக சென்ற விண்வெளி வீரர்களை பாதியில் திரும்ப அழைப்பது நாசா வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். மக்களின் கனவு, எதிர்கால தேவைகளை கண்டறியும் வகையில் உங்க கனவை சொல்லுங்க என்கிற புதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், திராவிட மாடல் ஆட்சியில் உங்கள் கனவுகளை நீங்களே சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் உங்க கனவை சொல்லுங்க திட்டம் தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார். இன்று முதல் முப்பது நாட்களுக்கு அரசின் குழுவினர் உங்களை சந்திப்பார்கள் என்றும் அவர்களிடம் உங்கள் கனவுகளை சொல்லுங்கள், அவர்கள் அதனை பதிவு செய்வார்கள் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு மாபெரும் திட்டமாக இரண்டாயிரத்து முப்பது தொலைநோக்கு பார்வையுடன் இருக்கும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரித்து ஹெச் வினோத் இயக்கியுள்ள ஜனநாயகன் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தணிக்கை சான்றிதழ் கிடைக்காத நிலையில் பட வெளியீடு தள்ளி வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் சான்றிதழ் வழங்க மத்திய திரைப்பட தணிக்கை வாரியத்திற்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா தீர்ப்பளித்தார். அதில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யு ஏ சான்று வழங்க தணிக்கை வாரியத்திற்கு நீதிபதி பி டி ஆஷா உத்தரவிட்டார். மேலும் படத்தை மறு ஆய்வுக்கு அனுப்புவது ஏற்கத்தக்கதல்ல என்று தெரிவித்து மறு தணிக்கைக்கு அனுப்பிய உத்தரவையும் நீதிபதி ரத்து செய்தார். இந்நிலையில் தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தணிக்கை வாரிய தலைவர் சார்பில் தலைமை நீதிபதி அமர்வில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மேல்முறையீட்டை பிற்பகலில் விசாரணைக்கு எடுப்பது குறித்து பரிசீலிக்கப்படும் என தலைமை நீதிபதி தெரிவித்துள்ளார்.